ஆறாம் வீட்டுல சுக்கிரன் இருந்தா எதிரிகள் இல்லாம செய்வாரு. ஆனா இந்த டைம் பீரியட்ல கொஞ்சம் நீங்க வாய் விட்டு பேசாம இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. எஜுகேஷன் வகையில அது நார்மல் டிகிரி படிக்கிறவங்க ஆகட்டும், பிஜி படிக்கிறவங்க ஆகட்டும், எல்லாத்துக்குமே நல்லதா இருக்குது. Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ராலஜர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகளும் தடுமாற்றங்களும் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இந்த வாட்டி நாம இந்த ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருக்கிறது, எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்தை விட்டுட்டு எந்தெந்த ராசிக்கு செல்ல போகுதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாத ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா ரிஷபத்துல சுக்கிரன் இருக்காரு, மிதுனத்துல சூரியன் மற்றும் குரு இணைந்து இருக்காங்க, கடகத்துல புதன் இருக்காரு, சிம்மத்துல கேது இருக்காரு, கும்பத்துல ராகு இருக்காங்க, மீனத்துல சனீஸ்வர பகவான் இருக்காங்க. இந்த மாதம் பதினாறாம் தேதி சூரியன் மிதுனத்தை விட்டுட்டு கடகத்துக்கு போயிட்டு அங்க புதனுடன் இணைந்து இருப்பாரு. இந்த மாதம் இருபத்தாறாம் தேதி சுக்கிரன் ரிஷபத்தை விட்டுட்டு மிதுனத்துக்கு போயிட்டு அங்க குருவுடன் இணைந்து இருப்பாரு. இது இந்த மாதத்துக்கான பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ். இப்போ இந்த ஜூலை மாதத்துல இந்த பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ் எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூலை மாதம் எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். தனுசு ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களோட பத் பதினொன்னாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் வந்து ஆறாம் வீட்டுல இருக்காங்க. ஆறாம் வீட்டு அதிபதியும் உங்களுக்கு சுக்கிரன் தான். அவர் தன்னோட சொந்த வீட்டுல இருக்காங்க. இங்க ஆறாம் எந்த வீட்டு அதிபதி அந்த வீட்டுல இருந்தா ரொம்ப நல்லது. ஆறாம் வீட்டுல சுக்கிரன் இருந்தா எதிரிகள் இல்லாம செய்வாரு. ஆனா உங்களுக்கு இப்போ கொஞ்சம் டைஜஷன் இஷ்யூஸ், ஜீரணமாகாம போறது, இந்த மாதிரியான இஷ்யூஸ் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. அப்படியே கொஞ்சம் கேஸ்ட்ரிக் ட்ரபிள்ஸ் மாதிரியான விஷயங்கள் வர்ற வர்றதுக்கான வாய்ப்புண்டு. அதனால கொஞ்சம் நீங்க ஒரு வெளியே ஒரு ஃபுட்டு சாப்பிடுறீங்கன்னா அது பார்த்து பார்த்து சாப்பிடுறது ரொம்ப பெஸ்ட். அப்படியே பதினொன்னாம் வீட்டதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு ஆறாம் வீட்டுல இருக்காங்க. பதினொன்னாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா ப்ராஃபிட்ஸ் அண்ட் கெயின்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. ஆறாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா எதிரிகளுக்கு சண்டைகளுக்கு சம்பந்தப்பட்ட வீடு. மூத்த சகோதரர்கள் சகோதரிகள் யாராச்சும் இருக்காங்கன்னா அவங்க கூட கொஞ்சம் கருத்து வேறுபாடுன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டுங்க. ஏன்னா பதினொன்னாம் வீடு மூத்த சகோதரர்கள் சகோதரிகளுக்கு சம்பந்தப்பட்ட வீடு. சோ இந்த டைம் பீரியட்ல கொஞ்சம் நீங்க வாய் விட்டு பேசாம இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே பத்தாம் வீட்டதிபதியான சூரியன் வந்து உங்களுக்கு எட்டாம் வீட்டுல இருக்காருங்க. பத்தாம் வீட்டதிபதியான புதன் வந்து உங்களுக்கு எட்டாம் வீட்டுல இருக்காங்கங்க. பத்தாம் வீட்டதிபதி தொழில் வீட்டதிபதி எட்டாம் வீட்டுல இருக்கும் போது வந்து தொழில் வகையில நிறைய மாற்றங்கள் இருக்கு. அது நல்ல மாற்றங்களா கெட்ட மாற்றங்களா கேட்டா அந்த அந்த அளவுக்கு நல்ல மாற்றங்கள் தெரியல. கொஞ்சம் தொழில் இடத்துல வந்து அவமானப்படுற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் தெரியுது. ஏன்னா எட்டாம் வீடு பாத்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் டீஃபமேஷன், சடன் சேஞ்சஸ், டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. ஸோ இந்த தொழில் வீட்டதிபதி டிஃபமேஷன்ஸோட வீட்டுல இருக்கிறதுனால கொஞ்சம் தொழில் நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற இடத்துல யாராச்சும் உங்களை குறை சொல்லி பேசுறது, இல்லாட்டி உங்களை வந்து குறைவா காமிச்சு தன்னை தானு பெரிய ஆளா காமிச்சுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து கொஞ்சம் நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. அதனால நீங்க கவனமா இருந்துக்கணும். ஒன்பதாம் வீட்டதிபதியான சூரியன் வந்து பதினாறாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ஏழாம் வீட்டுல இருப்பாரு. சோ பதினாலாம் தேதி வரைக்கும் ஏழாம் வீட்டுல இருக்கிறதுனால உங்களோட லைஃப் பார்ட்னர் வந்து கவர்மெண்ட் ஜாப்காக, நீங்க இல்ல உங்களோட லைஃப் பார்ட்னர் கவர்மெண்ட் ஜாப்காக எதிர்பார்த்துட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைப்பதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா சூரியன் வந்து நமக்கு கவர்மெண்ட்டுக்கு சம்பந்தப்பட்ட கிரகம். ஏழாம் வீடு பாத்தீங்கன்னா நம்மளோட லைஃப் பார்ட்னருக்கு சம்பந்தப்பட்ட வீடு. சோ அதனால லைஃப் பார்ட்னருக்கு பதவி ஏற்றங்களை லைஃப் பார்ட்னருக்கு பதினாறாம் தேதி வரைக்கும் நல்லா இருக்கும். பதினாறாம் தேதிக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா இந்த சூரியன் வந்து ஏழாம் வீட்டை விட்டுட்டு எட்டாம் வீட்டுக்கு வருவாரு. ஒன்பதாம் வீட்டதிபதி எட்டாம் வீட்டுல இருக்கும்போது பொதுவாவே வந்து பக்தி இல்லாதவங்களுக்கு கூட தானாவே பக்தி நம்பிக்கைகள் வரும். ஏன்னா ஒன்பதாம் வீடு பக்திக்கு சம்பந்தப்பட்ட வீடு, எட்டாம் வீடு வந்து நிறைய நம்பிக்கைகளுக்கு தாந்திரிக்ஸ் இதுக்கு சம்பந்தப்பட்ட வீடு. அப்போ வரைக்கும் ஜோசியம் சொன்னாலே ஜோசியம் இல்ல ஒண்ணுமே இல்ல நினைக்கிறவங்களுக்கு, அப்படி சொல்லிட்டு போறவங்களுக்கு கூட ஜோசியம் மேல நம்பிக்கை வரும், அந்த இந்த கடவுள் நம்பிக்கை வரும். அப்படியே நிறைய இந்த பூஜைகளும் ஹோமங்கள் எல்லாம் செஞ்சுட்டு இருப்பாங்க, நிறைய கோயில் எல்லாம் சுத்திட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலைகள்ன்றது தெரியுதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. பட் என்னவா இருந்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு தொழில் வகையில அந்த அளவுக்கு நல்லாவே இல்லை. இன்கேஸ் தொழில் மூலமா, ஏன்னா உங்களுக்கு பதினொன்னாம் பத்தாம் வீட்டதிபதி ப ஒன்பதாம் வீட்டதிபதி ரெண்டு பேருமே பதினாறாம் தேதிக்கு அப்புறமா இணைந்திருப்பாங்க. சோ அதனால தொழில் மூலமா ஏதாச்சும் ஒரு லாங் டிஸ்டன்ஸ் ஜெர்னி போக வேண்டி வந்திருக்குது. ஃபார் சப்போஸ் ஒரு சிலர் வந்து இந்த ப்ராஜெக்ட் பேசிஸ்ல ப்ராஜெக்ட் ஒர்க் மாதிரி எடுத்து பண்ணிட்டு இருப்பாங்க ஃப்ரீலான்சர்ஸா. ஸோ அந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து இந்த மாதிரி ஜெர்னி ஏதாச்சும் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சுன்னா போகாம இருப்பது பெஸ்ட். ஏன்னா போனாலும் பணம் அதிகமா செலவு தவிர்த்து அது மூலமா உங்களுக்கு ஒரு ப்ராஃபிட் கூட கிடைக்க போகிறது இல்ல. இந்த மாதம் கொஞ்சம் பண வகையிலையும் உங்களுக்கு அந்த அளவுக்கு நல்லா இல்லை. ஏன்னா உங்களுக்கு கெயின்ஸ் ப்ராஃபிட்ஸ் லார்டு வந்து ஆறாம் வீடான டெப்ட்ஸ் ஹவுஸ்க்கு போறதுனால முக்கியமா தனுசு ராசிக்காரங்கள்லாம் சொந்த தொழில் பண்றவங்களுக்கு வந்து கொஞ்சம் கெயின்ஸ் வரும் எதிர்பார்த்துட்டு ஒரு விஷயம் பண்ண அது மூலமா வந்து நமக்கு கடன் தான் மிச்சம் அந்த மாதிரி இருக்கும். சோ அதனால வந்து நீங்க கொஞ்சம் ஜாகிரதையா இருந்துக்கணும் தனுசு ராசிக்காரங்க இந்த டைம் பீரியட்ல. இப்போ இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒன்பதாம் வீட்டுல வந்து ஒன்பதாம் வீட்டுல வந்து செவ்வாய் இருக்காங்க. எதுக்கு இது நல்லது பாத்தீங்கன்னா அஞ்சாம் வீட்டதிபதியான செவ்வாய் ஒன்பதாம் வீட்டுல இருக்காங்க. வெறும் தனுசு ராசி மாணவர்களும் மாணவிகளுக்கு மட்டும்தான் நல்லா இருக்குதுங்க. அஞ்சாம் வீடு நார்மல் எஜுகேஷன், ப்ராப்பர் எஜுகேஷன். ஒன்பதாம் வீடு வந்து ஹையர் எஜுகேஷன். எஜுகேஷன் வகையில அது நார்மல் டிகிரி படிக்கிறவங்க ஆகட்டும், பிஜி படிக்கிறவங்க ஆகட்டும், எல்லாத்துக்குமே நல்லாதான் இருக்குது. இப்போ எம் முக்கியமா இந்த டெக்னிக்கல்ஸ் வகையில படிக்கணும் நினைக்கிற மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு ரொம்ப நல்லது டைம் பீரியட்னு சொல்லலாம். இன்ஜினியரிங்கு, மெடிசன்னு இந்த மாதிரி செவ்வாய்க்கு சம்பந்தப்பட்டதெல்லாம் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு மெஷினரி ரிலேட்டட் அப்படின்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கு, ப்ரொடக்ஷன் இன்ஜினியரு இந்த மாதிரியான விஷயத்துக்களுக்காக படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட். ரொம்ப நாளா இந்த எம்டெக் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லலாங்க. அப்படியே இந்த ஒரு மருத்துவத்துறைக்கு சம்பந்தமா படிக்கிறவங்களுக்கு நல்ல டைம் பீரியட், ரொம்ப ரொம்ப நல்ல டைம் பீரியடுங்க. ஏன்னா இப்போ ஒன்னு அஞ்சாம் வீட்டு அதிபதி ஒன்பதாம் வீட்டுல இருக்கிறதுனால படிப்பு மேல கான்சென்ட்ரேஷன் நல்லா வரும். ஆனா அந்த செவ்வாய் கூட சேர்ந்து கேது இருக்காங்க இல்லையா, படிப்பு மேல கான்சென்ட்ரேஷன் வந்து கெடுத்து விட்டுட்டு இருப்பாரு. அதே மருத்துவத்துறைக்கு சார்ந்தவங்கன்னு வச்சுக்கோங்க, கேதுவும் மருத்துவத்துறைக்கு ஆன்மீகத்துக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ற மாதிரி கிரகம். சோ மருத்துவத்துறைக்கு சார்ந்த மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு இந்த டைம் பீரியட்ல கேது வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாரு. முக்கியமா மருத்துவத்துறைக்கு சார்ந்த ஸ்காலர்ஷிப்ஸ் ஏதாச்சும் அப்ளை பண்றதா இருந்தா அந்த மாதிரியான ஸ்காலர்ஷிப்ஸ் வந்து உங்களுக்கு கிடைப்பதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. ஆனா ஒன்பதாம் வீடுன்னு பாத்தீங்கன்னாலே அது வந்து அப்பாக்கு சம்பந்தப்பட்ட வீடுங்க. சோ ஃபாதர் கூட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் கொஞ்சம் ஃபைட்டிங் அந்த மாதிரி வரும். இந்த டைம் பீரியட்ல முக்கியமா வந்து அப்பா கூட ரிலேஷன்ஷிப் பண்றது கொஞ்சம் அந்த அளவுக்கு தான் கொஞ்சம் கொஞ்சமா தான் இருக்கும். இந்த இந்த டைம் பீரியட்ல முக்கியமா தனுர் லக்னத்துல தனுசு லக்னத்துல ஏதாச்சும் ஒரு குழந்தை பிறந்தா அந்த குழந்தைக்கு வந்து லைஃப் லாங் ஃபாதர் கூட ரிலேஷன்ஷிப் பண்றது ஒரு டைலமாலா தான் இருக்குங்க. அது நல்லா இருக்குமா இருக்காதான்ற மாதிரி தான் இருக்கும். இப்போ பன்னிரெண்டாம் வீட்டதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டுல இருக்கிறதுனால வெளிநாடு பயணத்துக்கு வெளிநாடு பயணத்துக்கு மட்டும் இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. ரொம்ப நாளா வெளிநாட்டு போய் படிக்கணும்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இதுவும் இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கான இந்த மாதத்துக்கான பலன். இப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து கொஞ்சம் மேரிட்டல் லைஃப்ல கருத்து வேறுபாடு இருக்குது. இந்த ப்ரொஃபஷனல் லைஃப்ல கூட யார் கூட ஆச்சும் கருத்து வேறுபாடுன்றது ஏற்படலாம். மூத்த சகோதரர்கள் சகோதரிகள் கூட கூட அந்த அளவுக்கு நல்லா இல்லை, கொஞ்சம் ஸ்ட்ரகிளிங் பீரியட் தான். அவங்களுக்கு என்ன ரெமெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போங்க. இப்போ எல்லாத்துக்குமே சேர்ந்து ஒரே ஒரு ரெமெடி, ஒரே ஒரு கடவுள்னா அது ஸ்ரீ மகாவிஷ்ணு தான். காலையில டெய்லி எந்திரிச்சு குளிச்சு நீங்க பிரம்ம முகூர்த்தத்துல விஷ்ணு சஹஸ்ரநாம ஸ்தோத்திரம் படிச்சீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ எல்லாத்துக்குமே சேர்ந்து அது ரெமெடியா மாறும். எல்லாமே உங்களுக்கு பிரச்சனை வந்தாலுமே சரி அது தெரிஞ்சு தெரியாத மாதிரி போயிடும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. மத்தபடி இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு எல்லா விதமான நல்ல பலன்கள் அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோப வந்து. இந்த மாதிரியான பலன்கள் தொடர்ந்து பார்க்க ருத்ரன் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை வந்து கிளிக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கீழே காமெண்ட் செஷன்ல காமெண்ட் பண்றது மட்டும் மறக்காதீங்க. நன்றி.